நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் வட மாநிலங்களில் நிலவும் உச்சபட்ச வெப்ப அலை மற்றும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய பருவமழை எப்படி இருக்கும் கேரளாவிலே பருவமழை தொடங்கி எப்பொழுது வட இந்திய வெப்பத்தை தணிக்கும் வட இந்தியா உட்பட நாட்டின் பருவமழை தென் மாநிலங்கள் தமிழ்நாடு உட்பட பருவமழை எப்படி இருக்கும் என்பதை இந்த ஆய்வறிக்கையில் பார்ப்போம் தற்பொழுது அதாவது கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த மழைக்கு முன்னாடி ஈரோடு மாவட்ட வெப்பம் மிக உச்சபட்சத்தை பரமத்தி வேலூர் கரூர் பரமத்தி இது நீ சுற்றுவட்டார காவிரி கரையோரெல்லாம் மிக அடுமையாக கடுமையான வெப்பம் நிலவியது இதில் திரும்ப திரும்ப ஈரோடு உச்சபட்ச வெப்பத்தை எட்டியது ஈரோடு வெப்பத்தை எட்டியிருந்தாலும் அந்த வெப்பம் பெரும்பாலும் நூற்றி பன்னெண்டு டிகிரி ஃபார்னிகேட்டுக்கு மேலே நாற்பத்தி நாலுக்கு மேலே போகலை நாற்பத்தி மூணு வச்சுருந்தா நாற்பத்தி மூணு நூற்றி பதினோரு டிகிரி தான் போய் எட்டியது தமிழ்நாட்டில் நூற்றி பன்னிரெண்டு தொடலை தொட்ட ஒரு இடங்களில் தொட்டாலும் சில புள்ளிகள் கம்மி தான் நூற்றி பன்னிரெண்டு டிகிரி எட்டியிருக்கிறது தமிழ்நாட்டில் நாற்பத்தைந்து டிகிரி என்பது எட்டலை ஆனால் நாற்பத்தஞ்சு டிகிரியை தாண்டி போய் கொண்டு வட இந்தியாவில் நாற்பத்தி ஐந்து டிகிரி என்பது இப்போ சர்வசாதாரணமாகிவிட்டது டெல்லிக்கு இதைவிட கூடுதலாக இருக்கிறது பாகிஸ்தான் எல்லையோரம் இதை விட கூடுதலாக பாகிஸ்தான் குளிர் பிரதேசம் காஷ்மீர் கூட அதிக வெப்பம் இஸ்லாமாபாத்திலே நாற்பத்தஞ்சு டிகிரி கடுமையான உறைபனி நிலவக்கூடிய இஸ்லாமாபாத் பாகிஸ்தானில் அப்போ பாலைவனம் ராஜஸ்தான் பாலைவனம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் கடுமையான வெப்பம் இன்றைக்கு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா

பஞ்சாப் ஹரியானா சண்டிகர் இமாச்சல் பிரதேசம் அப்படியே ஒட்டு மொத்தம் மத்திய பிரதேசத்திலே இருந்து மத்திய பிரதேச தெற்க கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பாகிஸ்தான் எல்லையோரம் முதலிடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது இந்த வெப்பம் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு விட்டதாக எல்லா செய்தித்தாள்களையும் வந்து கொண்டிருக்கு அதாவது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு டிகிரி செல்சியஸு அதெல்லாம் போக வாய்ப்பே இல்லை எப்படி வந்தது என்று தெரியவில்லை நூற்றி இருபத்தாறு டிகிரி ஃபேர்னி போனால் என்ன ஆகும் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி நீரின் கொதிநிலையில் பாதி நீரின் கொதிநிலையில் பாதிக்கு மேலே எப்படி எட்டும் ஆகவே கண்டிப்பாக இந்த இது வெட்ட வாய்ப்பில்லை ஆனால் நெருங்கி இருக்கும் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நெருங்கி இருக்கும் ஆக நூற்றி இருபது கூட போயிருக்கலாம் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரி ஃபேர்னிக் என்பது சந்தேகமாக இருக்கிறது ஆனால் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ராஜஸ்தான்ல ஐம்பது டிகிரி எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் ஐம்பது என்ன ராஜஸ்தான் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி நூற்றி இருபத்தி ஏழு டிகிரி ஃபயர்னிக்கட்டு கூட எட்டலாம் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி கூட எட்டலாம் சரி இதற்கு என்ன காரணம் குறைந்த அழுத்தம் எல்லாமே தென் மாநிலங்களில் நீடித்து கொண்டிருக்கிறது வளிமண்டல சுழற்சி எல்லாமே அரபிக்கடலோட தெற்கு பகுதி அரபிக்கடலோட கேரள பகுதி தமிழ்நாட்டின் தென்கடலோரப் பகுதி குமரிக்கடல் பகுதி மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள பகுதிகள் இலங்கையை ஒட்டியுள்ள பகுதிகள் தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே குறைந்த அழுத்த பகுதி ரீமால் புயல் ஏற்கனவே வடக்கு வங்கக்கடல் பகுதி வழியாக ஒடிசாவை தொடாமலே அப்படியே மேற்கு வங்கத்தோட வங்கதேச பகுதி வழியாக வடகிழக்கு மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம் போய் சீனாக்குள்ளே போயிட்டு அப்போ இங்கே இடத்துல தான் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கி இருக்குது வங்கக்கடலையும் குமரிக்கடலையும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சு இன்றைக்கு கேரளாவில் தொடங்க போகுது இலங்கையில் தொடங்கிட்டு ஆக இந்த குறைந்த அழுத்த பகுதி இங்கே இருக்கும் பொழுது அழுத்த பகுதி வடக்கு நோக்கி தள்ளப்படும் ஆக அழுத்தம் என்பது என்ன மேக உற்பத்திக்கு எதிரானது மேக உற்பத்தியை தடுக்கும் மேக உற்பத்தி இல்லைன்னு என்ன ஆகும் வளிமண்டலத்தில் வரக்கூடிய வெப்பம் வந்து நேரடியாக அந்த வெப்ப கதிர் அகச்சிவோப்பு புறவுதா கதிரெலாம் நேரடியாக வந்து பூமியை தாக்கும் அப்புறம் உயரழுத்த காற்று என்பது என்ன மேலடுக்கிலிருந்து அடுக்கு நோக்கி அழுத்தக்கூடிய காற்று மேலடுக்கு காற்று வெப்பமடைந்து கீழே வர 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 தரையை தொடும்பொழுது மேலும் வெப்பமடைந்து நீராவி ஆவியாகி மேலடுக்கு போய் கீழடுக்கு வரும்பொழுதே அனல் காற்றாக வடகட வட மாநிலங்களில் பயணிக்கிறது உயரழுத்த காற்று மேக உற்பத்தியை தடுக்கும் உயர் அழுத்தத்தில் இருக்கக்கூடிய வெப்பம் மேக உற்பத்தி இல்லாத காரணத்தினால வெயிலால் வெப்பத்தால் அதில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகிவிடும் வறண்ட காற்றாக ஒரு அனல் காற்றாக வட இந்திய இமயமலை ஒட்டிய பகுதி வரைக்கும் வலுவாக அரபிக்கடலோர குஜராத் பகுதியிலிருந்து வீசுகிறது இந்த உயரழுத்தம் கிளாக் வயசில் அது அப்படியே குஜராத் பாகிஸ்தான் வழியாக அதாவது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் உள்பகுதி வழியாக மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் வழியாக பீகார் ஜார்க்கண்ட் வரைக்கும் இமயமலை ஒட்டிய அந்த நேபாளம் வரைக்கும் இது பயணிக்கிறது இந்த அனல் காற்று இதனால தான் இமயமலை ஒட்டிய பகுதியில் அதிக வெப்பம் இந்த நிலை தொடர்ந்து தென்மேற்கு புறம் தொடங்கும் வரைக்கும் தொடர்ந்தாலும் இந்த உச்சபட்ச வெப்பநிலை இந்த நாற்பத்தி ஏழு நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் அதாவது இந்த நூற்றி பதினேழு நூற்றி பதினாறு டிகிரி ஃபேர்னிகேட் நூற்றி இருபதாக கூட தொடலாம் நான் இருபத்தி ஆறு என்பது எனக்கு சந்தேகமாக இருக்குது இருபத்தாறு பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ராஜஸ்தான் பாலைவனத்தில் இருக்கலாம் நூற்றி இருபத்தாறு ஆனால் நூற்றி இருபதை தொட்டிருக்கலாம் நூற்றி பதினேழு நூற்றி பதினாறு ஃபேர்னிகேட்டு தான் போய்கொண்டிருப்பது என்னால் உணர முடிகிறது ஆகவே நூற்றி இருபத்தாறு என்ற செய்தி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது ஆனால் வரக்கூடிய ஓரிரு நாளில் பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் பகுதியில் நூற்றி இருபத்தாறை தொடும் ஆனால் நாட்டின் வட மாநிலங்கள் முழுவதுமே நூற்றி பதினெட்டு நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு தொட்டு கொண்டு இருக்கிறது நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொன்போதுலேருந்து நூற்றி இருபது கூட வரலாம் ஆனால் அதற்கு மேல் செல் இருக்க வாய்ப்பு இல்லை ஆனால் இந்த வெப்பமும் வரக்கூடிய அஞ்சாந்தேதி வரைக்கும் தான் அதுக்கப்புறம் குளிரும்மா குளிராது அதுக்கப்புறம் என்ன ஆகும் இந்த நூற்றி பன்னெண்டு நூற்றி பத்து என்ற அந்த நூறு டிகிரிக்கு மேலே தான் இருக்கும் பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த உச்சபட்ச மிக கோரமான அந்த நாற்பத்தைந்து நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இந்த நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு என்பது நூற்றி இருபது டிகிரி ஃபர்னிகேட் இந்த வெப்பம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும் ஜூன் அஞ்சு அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தற்பொழுது தமிழ்நாட்டு அருகே நீடித்து கொண்டிருக்கிற இந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா கர்நாடகா கோவா மகாராஷ்டிரா என்று வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது கொஞ்சம் குளிர்ந்த காற்று அங்கே கிடைக்கும் அஞ்சாந்தேதிக்கு மேலே ஐந்தாம் தேதிக்கு மேலே டெல்லி நூற்றி அந்த இருபது எண்பது ஃபர்னிகட்டில் நூற்றி பத்தாக நூற்றி பன்னெண்டு ரெண்டாக குறைமை தவிர நூறுக்கு கீழ் உடனடியாக வராது பருவமழை தொடங்கும் பொழுது ஜூலையில் அது நூறுக்கு கீழ் வரும் ஜூலையில் ஆகையின் காரணமாக மழை பொழிவானது தொடங்கும் வரைக்கும் வெப்ப அலை இருக்கும் தொடங்கும் இந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த மிக கோரமான வெப்பம் இருக்கும் இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய மழை தரக்கூடிய இந்த ஜூன் ரெண்டு மூணு தேதிகளில் ஒன்று ரெண்டு மூணு தேதிகளில் மழை தரக்கூடிய அந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக சற்று வட மேற்காக நகரும் பொழுது கொஞ்சம் வெப்பத்தை குறைக்கும் வட இந்தியாவில் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஓகே மழை பொழிவு தென்மேற்கு பொறுமடி எப்படி இருக்கும் அதிக வெப்பம் இருந்தாலே மழைப்பொழிவு சிறப்பாக இருக்குங்க வட இந்திய நிலப்பகுதிகளில் இந்த இயற்கையான ஒரு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு கொடுக்கும் பெரும்பாலும் கடல்லையும் நிகழ்வு உருவாகும் நிலப்பகுதியிலும் நிகழ்வு உருவாகும் நிலப்பகுதியில் நிகழ்வு என்ன செய்யும் நீடித்து நிற்க வாய்ப்பு இருக்கிறது அதனால் வட இந்தியாவில் பருவமழைக்கு சிறப்பான ஒரு வெப்பம் தான் இது வெப்பம் அதிகமாக இருக்கிறது என்று காலைப்பட்டாலும் இந்த வெப்பத்தை அடுத்த தலைகீழாக மாற்றக்கூடிய மழை பொழிவும் அடுத்து இருக்கிறது தென்மேற்கு பருவமழையில் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் ஆகவே ஜூன் ஜூலை அளவாக ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஜூன் ஜூலை பரவலாக உள்பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை பெய்ய பெய்யாத வெப்ப செல்ல மழைப்பொழிவாக இருக்கக்கூடிய இடத்துல கூட காற்று காற்றுச்சுழற்சி மழை ஜூன் ஜூலையில் பெய்யப் போகிறது பெரும்பாலும் ஜூலை பின்பகுதி ஜூன் பின்பகுதி தான் நல்ல ஒரு மழைப்பொழிவு எல்லாம் தரப்போகிறது ஆகவே நல்ல மழை பருவமழை இருக்கும் அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய இந்த வெப்பம் பருவமழைக்கு சாதக மழைக்கு சாதகமாகத்தான் இருக்கும் இந்த வெப்பம் ஆகவே இதே வெப்பம் தொடரும் என்றும் அச்சப்பட வேண்டாம் இடைக்காலம்தான் இந்த வெப்பம் அஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த கோரமான வெப்பம் குறைந்து நூற்றி பத்து நூற்றி பன்னிரெண்டு என்று தொடர்ந்து படிப்படியாக நூறுக்கு கீழ் பருவமழை தொடங்கியதும் தொடங்கிவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் தொடர்ந்து ஐவரி கூட இணைந்திருங்கள் மாறுதலிருந்து பணி செய்தல் லாபம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி